என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ வணங்கிய ஒரு தெய்வம் இப்பொழுது நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் உன்னை விட்டு விலகி நிற்கின்றது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொண்டு அவரை மீண்டும் நீ உன் அருகில் வரவழைக்க வேண்டும். நீ வணங்குகின்ற ஒரு ஆண் தெய்வம், இத்தனை காலமும் உனக்கு உறுதுணையாக இருந்த ஒரு தெய்வம் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்கிறது என்றால் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதை நம்ப முடியாத ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில உண்மைகளை நீ இத்தனை காலமும் உணராமல் இருந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு சொல்லித்தர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை பற்றி நீ யோசித்து அதிலிருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறதா என்று எண்ணி வருத்தப்படாமல் நாம் செய்கின்ற சில தவறுகளை நாம் நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உனக்கான நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இனி நடக்கப் போவது என்னவென்று எண்ணத் தொடங்கு. ஒரு ஆண் தெய்வம் நமக்கு துணையாக இருப்பது என்பது எத்தனை பலம். ஆனால் அவர்களையே நீ ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி உன்னை விட்டு விலக வைத்திருக்கிறாய் என்றால் அது நீ இந்த வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறல்லவா? இந்த தவறை நீ இனி ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. நீ செய்த இந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு அம்மா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றேன். இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் இதன் பிறகு வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நீதான் பொறுப்பாவாய் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீதான் தீர்வினை தேட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லா நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் தெய்வமே உனக்கு முன்னால் வந்து இதையெல்லாம் எடுத்துச் சொல்லும் பொழுது நீ என்னவென்று புரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நொடியிலிருந்து நீ எதையெல்லாம் பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாலே போதும்.
எப்பொழுதும் போல உனக்கென இந்த பிரத்யங்கரா நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நாம் பேசுகின்ற வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். நாம் சொல்கின்ற சொல் இன்னொருவரின் மனதை காயப்படுத்தக்கூடாது. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதரை காயப்படுத்துவதற்கும் ஒரு தெய்வத்தை காயப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? ஒரு தெய்வத்தையே காயப்படுத்தி விட்டாய் என்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை சற்று நீ உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்ன நடந்தது, நீ என்ன செய்தாய் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றதல்லவா? எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள தொடங்கினால் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். யாரும் உனக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுத்திருக்க மாட்டார்கள். நாம் இங்கே ஒவ்வொருவரும் நமக்கு தெய்வத்தின் துணை இல்லையே என்று வேண்டி விரும்பி நிற்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு துணையாக இருப்பவர்களை நாம் அனுப்பி இருக்கிறோம் என்பது எத்தனை கடினமான ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நேரத்தில்தான் உன் அம்மா இந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து விட்டால் நிச்சயமாக நீ மீண்டும் அவர்களை திரும்ப உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடுவாய் என்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டு இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வர வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எந்த துன்பங்களும் உன்னை வந்து சேராமல் நீ உன்னை காத்து கொள்வாய் என்பதனால்தான் உனக்கு இந்த செய்தி இப்பொழுது என்னிடத்திலிருந்து கிடைத்திருக்கின்றது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ பெற வேண்டும். நல்ல திருப்பங்களை நிச்சயமாக நீ காண வேண்டும். உனக்கு தெய்வத்தின் துணை எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்களை முதலில் கவனித்துவிட்டு அதன் பிறகு எந்த தெய்வம் இப்பொழுது உன் மீது கோபம் கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே நாம் பேசுகின்ற பேச்சிலிருந்து நம்மை யாரென்று மற்றவர்கள் அடையாளம் கண்டு கொள்வார்கள். உன்னிடத்திலிருந்து நீ நன்றாக இருக்கிறாயா என்று ஒருவர் கேட்கும் பொழுது நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கும் ஆஹா நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நீ சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? பேச்சு தோணியிலே ஒருவரின் உண்மையான குணம் என்னவென்று தெரிந்துவிடும். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னுடைய உண்மையான குணம் என்னவென்று மற்றவர்களுக்கு தெரிய தொடங்கும். நீ பேசும் பொழுது எத்தனை கவனமாக பேசுகிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்திருக்கும். ஆனால் உனக்கு நேரம் சரியில்லை என்றால் நீ பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தவறாகத்தான் விழுந்திருக்கும். அது நீ சொன்ன வார்த்தைகளினால் மற்றவர்களுக்கு தான் பாதிப்பே தவிர அதனால் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாம் செய்தது தவறு என்று உன்னை திருத்திக் கொள்ள முயற்சி செய்து விட்டாயானால் தெய்வம் உனக்கு இரக்கம் கொள்ளும். இல்லை, நீ சொன்னது சரிதான் என்கின்ற பிடித்த பிடியில் நீ நின்று கொண்டிருப்பாயானால் தெய்வமும் உன்னை கண்டு கொள்ளாமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி என்ன தெய்வம் உன்னை விட்டு விலகி நிற்கின்றது, எந்த தெய்வம் உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு கோபம் கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். யாரென்று இந்த பிரத்யங்கரா சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, ஒரு ஆண் தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றாய். உனக்கு காவல் தெய்வமாக நின்று கொண்டிருக்கின்றார். உன்னுடைய குலசாமியாக இருக்கின்றார். இவர் இத்தனை நாளும் உனக்கு செய்யாத விஷயங்களே கிடையாது. உனக்கு ஏற்பட்ட எத்தனையோ பாதிப்புகளில் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எத்தனையோ துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்திருக்கின்றார். பல சோதனைகளுக்கும் பல கஷ்டங்களுக்கும் உன்னை ஆளாக்கி பார்த்த உன்னுடைய எதிரிகளிடமிருந்தும் உன்னுடைய துரோகிகளிடமிருந்தும் உன் வாழ்க்கையை மீட்டு கொடுத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவர் அந்த கருப்பண்ண சாமி அல்லவா? என் குழந்தையே, சில நாட்களாக உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வருகிறது என்பதற்காக நீ இவர்களை கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய். உன்னை நம்பி என்ன பலன்? நீ எனக்கு என்ன செய்தாய்? நான் இத்தனையும் உன்னை வணங்கியும் என் குடும்பமே உன்னை நம்பியும் எங்களை நீ கைவிட்டு விட்டாய் என்று சொல்லி அவர் மீது நீ கோபம் கொண்டாய். இது உண்மைதானே? என் பிள்ளையே, நீ கோபப்படுவது தவறு கிடையாது. உனக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் நமக்காக இருக்கின்ற ஒரு தெய்வம், நமக்கென்று நம் வாழ்க்கையில் ஓடோடி வந்து நிற்கின்ற ஒரு தெய்வத்தை நமக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொல்வதும், அவர்கள் நம் வாழ்க்கையில் இருந்து நமக்கு எந்த பலனும் இல்லை என்று சொல்வதும் அவர்களின் மனதை நிச்சயமாக ரணமாக்கி விட்டது என்பதுதான் உண்மை. இதை நீ புரிந்து கொண்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்லவா? இது போன்ற ஒரு ஆண் தெய்வம் உன்னை விட்டு விலகி நிற்கிறது என்றால் இதைவிட மோசமான சூழ்நிலை வேறு எதுவும் உன் வாழ்க்கையில் இருந்துவிட முடியாது.
இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். மீண்டும் அந்த கருப்பண்ண சாமியினுடைய அன்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ செய்த தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, தெய்வத்திடம் கோபப்படுவதோ தெய்வத்திடம் வருத்தப்படுவதோ இங்கு பிரச்சனை கிடையாது. அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதில் ஒரு முறை இருக்கின்றதல்லவா? அப்பா, நீ எனக்காக வரமாட்டாயா? என்னை ஏன் கண்ணீர் சிந்த வைக்கிறாய் என்று கேட்பதற்கும் என்னை நீ அழ வைத்து விட்டாய், உனக்கு இரக்கமில்லை என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? நமக்காகத்தானே அவர்கள் எப்பொழுதும் காவலாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை தீய சக்திகளை உன் இல்லத்தின் வாசலிலேயே விரட்டி அடித்திருக்கின்றார்கள் தெரியுமா? அவர்களின் வாழ்க்கையும் ஒரு போராட்ட களமான வாழ்க்கைதானே. தெய்வம் என்றால் சாதாரணமான காரியமா? மாயாஜால வித்தைகள் காட்டுபவர்களா? இல்லை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நின்று எதிர்கொண்டு உனக்கு நன்மைகளை தரக்கூடியவர்கள். அதனால் இவர்களை இது போன்று காயப்படுத்தியது உன்னுடைய தவறு. என் பிள்ளையே, தெய்வம் உனக்கு எதுவுமே செய்யவில்லை என்றாலும் கூட அந்த இடத்தில் நீ பொறுமை காத்து நின்றால் மட்டும்தான் அவர்கள் உனக்கு செய்ய துணிவார்கள். இதுவெல்லாம் அவர்கள் உனக்கு வைக்கின்ற சோதனைகள். அந்த சோதனையை அவர்கள் வைத்தது போலவே நீயும் நான் இப்படித்தான் என்று நிரூபித்து காட்டிவிட்டாயானால் அவர்கள் அங்கிருந்து சென்று விடுவது தானே வழக்கம். அதற்கு மேலும் அங்கிருந்து அவர்கள் என்ன செய்துவிட முடியும்? இதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன்னை சார்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நம் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் தெய்வத்தை நமக்கு துணையாக வைத்திருப்பது இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை பேர் என்ன வந்தாலும் அதை சமாளித்து வென்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்கானது அல்லவா? அதை நீ தாண்டி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டத்தில் போய் சிக்கிக்கொள்ள தயாராக இருக்காதே. நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கை இன்னமும் அதிகமான துன்பத்தை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அப்பொழுதுதான் இவர்களின் அருமை என்னவென்று தெரியும். பிரித்யங்கரா சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நாளை உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது நிச்சயமாக அது என்னவென்று உனக்கு தெரியும். எதற்காக நம் பிரித்யங்கரா இதையெல்லாம் நம்மிடத்தில் சொன்னாள் என்பது உனக்கு புரியும். இல்லை, என் கருப்பசாமி என்னிடத்தில் கோபம் கொள்ள மாட்டார் என்று நீ சொல்வாயானால் அது உனக்கும் அவருக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு விதமான புரிதல். இந்த பிரித்யங்கரா கண்டதை உனக்கு சொன்னேன். நான் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்துவிட்டு தெய்வத்திடம் ஒரு உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் அதை தொலைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்கிறேன். இந்த பிரத்யங்கராவின் வார்த்தையை கேட்டு நீ உன்னை திருத்திக் கொள்வாயானால் இனி உன் வாழ்க்கையில் எந்த கெடுதலும் நடக்காமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்வேன். இவர்களை உன்னுடைய வாழ்க்கையாக்கி உனக்கு நல்லதை கொடுக்க எப்பொழுதும் நீ முன்னே வந்து கொண்டே இரு. என்றென்றும் இந்த தாயானவள் உடனிருப்பது போல அந்த கருப்பண்ண சாமியும் உடனிருந்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கான உச்சபட்ச சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற உன்னதமான சந்தோஷங்களை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நல்லது நடக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி நீ பெறப்போகின்ற இந்த சூழ்நிலைகள் உன்னை எப்படி வாழ வைக்கப் போகிறது என்பதனை கண்டுகொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கட்டாயமாக இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாகத்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பாயானால் உன்னை நாடி வருகின்ற தெய்வங்களை ஒருபொழுதும் உதாசீனம் செய்யவோ அலட்சியப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ செய்து விடாதே. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ வணங்குகின்ற தெய்வம் எப்பொழுதும் உனக்கு துணை நிற்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரத் தொடங்கி விட்டாயானால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாவற்றையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் இதிலிருந்து நீ உன் மகிழ்ச்சியை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நம்பு. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு அதன் பிறகு எதற்கும் என் குழந்தை வருத்தப்பட்டு நிற்காதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இனிமேல் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எதை கண்டும் நீ சோதனைக்கு ஆளாகாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை சந்தர்ப்பங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.